இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக. இது ஒரு அவசரமான அவசியமான அனுக்கிரகத்தை பெறதுக்குண்டான ஆற்றலை பெறதுக்குண்டான சிவ சூட்சமத்தை, சிவசபை சூட்சமத்தை, சிவப்பிரபஞ்ச சூட்சமத்தை, சித்தர்களின் சூட்சமத்தை, சூட்சமத்துக்குள்ளே இருந்து உயர் அனுக்கிரகத்தை பெறுவதற்குண்டான ஒரு எளிமையாக சொல்லிக்கிறேன், நூலுக்குள்ளே போகாமல். அதாவது இப்போ வந்து இன்னும் வந்து சஷ்டிக்கு இன்னும் 10 தினங்கள் இருக்குன்னு நினைக்கிறேன். குறுகிய நாட்கள் இருக்குது. இதுவரைக்கும் உயர் சபையோட உயர் சூட்சமத்தை எத்தனையோ தடவை சித்தர்கள் தேவர்கள்லாம் சொல்லிகிட்டே வந்திருக்காங்க நூல்கள் மூலமாக. எதுக்கு சபை கொடுக்கப்பட்டு இருக்கு, என்னத்தை நோக்கி சபை பயணப்படுது, பிரபஞ்சத்துக்கு செய்யணுங்கிற உங்கள் மூலமாக நடக்கக்கூடிய அந்த சரணாகதியிலிருந்து நீங்கள் சிவசபையோட ஆற்றலை எப்படி வெளி உலகுக்கு தெரியப்படுத்துறீங்க அப்படிங்கிறதுக்குள்ள புண்ணியத்தை எல்லாம் வச்சு பயணப்பட சொல்லியிருக்காங்க. முதல்ல அவதார சூட்சம், அதாவது அவதாரம் சிவ அவதாரம் இங்கே நிகழ்ந்திருக்கு. ஒட்டுமொத்த சித்தர்கள் புண்ணியங்கள்லாம் சேர்ந்து அவதரித்து யுகத்தை மாற்றப்போகுது அப்படிங்கிற விஷயங்கள், எப்படி மாற்றப்போகுது விஷயங்கள் எல்லாமே சொல்லப்பட்டு வந்திருக்கு. எல்லாம் இது வந்து எல்லாம் தெரிஞ்சிருந்தும் உணராமல் கூட சீடர்கள் இன்னும் சபையில் பயணப்பட்டுக்கிட்டு வராங்க. இப்போ சிவபெருமானை தனியாக சிவபெருமானை வழிபடுறவங்க, முருகப்பெருமானை வழிபடுறவங்க, அகத்திய பெருமானை எங்கே இங்கே இல்லை, சபையில் இல்லை, எங்கே எங்கேயோ இருந்து பிரதான குருமார்களாக வச்சு எல்லா அவதார நிலைகளையும் முருகப்பெருமானை, பரந்தாமனை, அவங்கவுங்க சிறு தெய்வங்களை எல்லா விஷயங்களையும் வழிபடுற ஆட்கள் இருக்காங்க. அவங்களோட வாழும் குருமார்கள், மறைந்த குருமார்கள்னு சொல்லக்கூடிய அவங்களுக்கு பிடிச்சவங்கள ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில், ஒரு உணர்தலின் அடிப்படையில் காட்சி கொடுத்த அந்த நிலையில் ஒரு சில நேரங்களில் பிரபஞ்சம் உணர்த்தின அந்த காட்சிகளை வச்சு பயணப்பட்டு வராங்க. அதுக்கு இதுக்கும் எந்த விதமான தொடர்பு இல்லைன்னு சொல்ல முடியாது, தொடர்பு இருக்குன்னு சொல்ல முடியாது. இது என்ன அப்படின்னா, இது என்ன பதில் அப்படின்னா, தொடர்பு இருக்குது. ஏன்னா இது பிரபஞ்சங்கிறதுனால அவங்க எல்லாரும் பிரபஞ்சத்துக்குள்ள உள்ள உள்ள ஆற்றல்கள் அப்படிங்கிறதுனால தொடர்பு இருக்குது. தொடர்பு இல்லைன்னா சிவசபையை ஏற்றுக்கிடாத அவங்ககிட்ட சிவசித்தனின் அவதார, சிவமகாவாலை சித்தனின் அவதார சூட்சமத்தை ஏற்றுக்கொள்ளாதவங்க, எதுக்கு சபை கொடுக்கப்பட்டிருக்கு, என்னத்தை சித்தன் வாயிலாக சிவப்பிரபஞ்சம் செஞ்சுக்கிட்டு இருக்கு, அத்தனை நீங்கள் வணங்கி நிற்கிற தேவர்கள்ல இருந்து உங்கள் குருமார்கள்ல இருந்து நீங்கள் வணங்கி நிற்கிற தெய்வங்கள்ல இருந்து எல்லாம் பிரபஞ்ச சபையில் இருந்து சித்தனை அறிமுகப்படுத்தி, சித்தனை வந்து நான் சிவசபையை சிவப்பிரபஞ்சத்தை அந்த புண்ணியத்தை 11,000 யுகமாக எல்லாரும் சேர்த்து வச்ச புண்ணியத்தை சிவசபை மூலமாக பகிர்ந்து யுகமாற்றம் நிகழ்த்ததுக்குண்டான விஷயங்களை இங்கே உயர் சூட்சமத்தில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் சிவமகா வாலை சித்தனையும் சிவசபையும் அங்கே சிவன் கோயில் இருக்குது, அங்கே தவம் இருக்கும், இங்கே விநாயகரோட ஆலயம் இருக்குது, அது ஆற்றல் மிகுந்த ஆலயம், இங்கே வந்து எத்தனையோ விஷயங்கள் எல்லா தெய்வங்களோட பேரையும் மாறி மாறி சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டாம். எல்லாரையும் போய் அங்கே போயிடுவோம், இங்கே போயிடுவோம், பழனிக்கு போயிடுவோம், அறுபடை வீட்டுகளுக்கெல்லாம் போயிடுவோம், அங்கே பரந்தாமனை பார்க்க 7 மலை ஏறி போயிடுவோம், அப்போ ஈஸ்வரனை பார்க்க தீத்தலத்துக்கு போயிடுவோம், அங்கே போயிடுவோம், இங்கே போயிடுவோம், காசி கயா போயிடுவோம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் ஒரு பக்கம். அதுக்கு அனுகிரகம் கிடைக்குமான்னா கிடைக்காம எப்படி இருக்கும்? எல்லாரும் சுற்றி பார்த்தவங்களாம், எல்லாரும் வணங்கி நிற்கிறவங்க தான், எல்லாரும் நம்மளை வந்து வழி நடத்தி நிற்கிறவங்களாம் கிடைக்கும். அப்போ சிவசபையில் என்ன கிடைக்கும்? அதுவும் பிரபஞ்ச பணி தான், அதுவும் பிரபஞ்ச பணி தான். எனக்கு எனக்கு எனக்குன்னு கேட்கறது அவங்களோட அறியாமையில், பிரபஞ்சத்துக்குன்னு கேட்கறது வந்து பிரபஞ்சத்திட்ட பிரபஞ்சத்துக்கு கேட்கறது, பிரபஞ்சம் நல்லா இருக்கணும், இந்த பூமி நல்லா இருக்கணும், பூமியில் வாழ உயிரினங்கள் யாவும் வந்து நல்லா இருக்கணும், புண்ணிய லோகமாக களி மாதிரி புண்ணிய லோகம் மலரணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டையில் உங்களுக்கும் சேர்த்து தான் வேண்டுது நீங்கள். அப்போ வந்து இயற்கையோட ஒருங்கிணைச்சு வாழுதேன்னு அர்த்தம். இயற்கை கெட்டு போகாமல் இருக்கணும். இயற்கைன்னா இறைவன் தான், வேறு யாருங்கிறது. பஞ்சபூதங்கள் இறைவனாக இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த விஷயங்களை மையப்படுத்தி தான் அங்கே சபை செயல்படுது. பிரபஞ்சத்திலிருந்து ஆற்றலை எடுத்துக்கோங்க, விட்ட ஆற்றலை எடுத்துக்கோங்க. அறிஞ்சு காம குரோத லோப மதம் ஆச்சரியமா மீண்டும் மீண்டும் அது சொல்லப்பட்டு வருது. காம குரோத லோப மதம் ஆச்சரிய பஞ்ச இந்திரியங்கள்லாம் ஏன் அதுக்கு தான் சொல்லப்பட்டு வருது. அதன் மூலமாக நல்ல விஷயங்களும் நடந்தேறி இருக்குது. அது மாற்று வேற்று விஷயங்களும், அதாவது பிறரை துன்பப்படுத்தக்கூடிய, பிற உயிர்களுக்கு துன்பம் விளைவிக்கக்கூடிய, பிரபஞ்சத்துக்கு துன்பம், இயற்கைக்கு துன்பம் விளைவிக்கக்கூடிய அத்துணை செயல்களும் பாவ நிலைகள். அதெல்லாம் இதமாக வருடி கொடுத்து தட்டி கொடுத்து அதோட பயணித்த பயண நிலைகள் புண்ணியமாக கருதப்படுது. இதுதான் வந்து புரியணும். ஆனால் புரியாமலும் இருக்கணும் அப்படிங்கிற விஷயம் கிடையாது. இது நூலில் இருந்து எப்படி தான் எளிமையாக வெளியே வந்தாலும் அது சில நேரங்களில் நூலுக்குள்ளே போயிடுது. அப்படி ஒரு குழப்பமான விஷயங்களை பகிரணும்னு சொல்லலை உங்ககிட்ட.
உயர் சூட்சமத்தை அறிஞ்சுக்கோங்க. சீடர்களும் வந்து இயல்பாக இங்கே பயணப்படுறவங்க, நெருங்கி பயணப்படுறவங்க கூட சில நேரங்களில் நம்ம அப்படி செஞ்சிடலான்னா அவங்கள அடையாள பார்த்து அவங்கள அடையாளப்படுத்திக்க விளையது. அதன் போல் தன்னம்பிக்கை வேற, தன்னோட அந்த அந்த விஷயங்கள் வேற, தகுதி இல்லாமல் எல்லாத்துக்கும் ஆசைப்படுறது வேற. ஏன்னா இங்கே சபையை முன்னிலைப்படுத்தப்பாக முக்கியமாக கருதப்படுது. இப்போ சபையோடு இணைஞ்சு பயணப்படையில் அவங்க முக்கியப்படுத்தப்பட்டுருவாங்க தொடர்காலங்களில். இங்கேருந்து கிடைக்கக்கூடிய காட்சிகள் கீட்சிகள் எல்லாம் அது சிவசபை ஆற்றலோட கிடைக்கி. எந்த ஆற்றல் 11,000 யுகமாக சேர்த்து வச்சிருந்த புண்ணியங்கள் இங்கே நேரடியாக பகிரப்படுது. அதன் மூலமாக அனுகிரகத்தை நீங்கள் வாங்கிறதுனால, நம்ம வாங்கிறதுனால, எல்லாரும் வாங்கிறதுனால, என்னையும் சேர்த்து சொல்லுவேன், நானும் வாங்கிறதுனால தான் எனக்கு இந்த நிலையை கொடுத்தாங்க. அப்போ வந்து அது சபையாக கொடுத்துட்டாங்க. அப்போ அதை அந்த தன்மைக்கு நீங்கள் வர்றதுக்கு இங்கே பயணப்படணும். பிரபஞ்ச பயணத்தை நீங்கள் ஏற்படணும். சபையை முன்னிலைப்படுத்தணும். சபையில் நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் இறைநிலையே அப்படிங்கிறத உணரும். இறை சூட்சமங்களே உணர்ந்துக்கோங்க. மீண்டும் மீண்டும் ஏன் சொல்ல வரேன்னா, சபை இன்னும் நாட்கள் வந்து ஏதோ ஒரு பம்பர்லா அந்த இது சொல்லுவாங்களா இகலோகத்தில் இந்த லாட்டரி மாதிரி அந்த அதிர்ஷ்டம் அப்படி இப்படின்லாம் எல்லாவோ விஷயம் புதையல் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. அது மாதிரி வேல் பயிருக்கு முன்னதாக வந்து இந்த இது இது முதல்ல வந்து ஒரு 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 இது வெளிவடையில் ஒரு ஒரு விஷயங்களை அறிமுகப்படுத்தல சில கம்பெனிகள்லாம் சொல்லுவாங்க, இந்த விலைக்கு வாங்கிக்கிடலாம், இவ்வளோ வசதியோடு வாங்கிக்கலாம், இந்த தள்ளுபடிகளில் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற அந்த விஷயங்கள் ஆஃபர்னு சொல்லப்படுது. அது மாதிரி பிரபஞ்சம் வந்து சபை சீடர்களுக்கு ஆஃபர் கொடுத்துருக்கு. எதுக்குன்னா சீக்கிரம் வந்து சபையோட ஆற்றல் வெளியே தெரியட்டும், இங்கே யுகமாற்றம் நிகழ்வுக்கு உண்டான அற்புதமான சித்தன் உருவாயிருக்கான், உதயமாயிருக்கான், ஜெனித்திருக்கான், ஜென்மம் எடுத்திருக்கான் அப்படிங்கிறது. அது சிவமே ஜென்மம் எடுத்திருக்கு. சித்தர்கள்லாம் ஒருங்கிணைஞ்சு ஆற்றலாக ஜென்மம் எடுத்திருக்காங்க. அதனால் அவனை ஒருத்து அவனோட வலம் வருகின்ற சீடர்கள் எல்லாரும் அவனிலைய சிவநிலைய அடையதுக்குண்டான அற்புதமான பயிற்சி நடக்கு, உருவாக்கப்படணும், உருவாகியே ஆகணும், உருவாக்கியே ஆகணுங்கிறத கடுமையான அந்த இறை கட்டளை அப்படிங்கிறது நிகழ்வு இங்கே நிகழ்ந்துக்கிட்டு வருது. கட்டாயத்தின் பேரில் அந்த நிகழ்வு நடந்துக்கிட்டு வேறு வருது. கஷ்டப்படுத்தியும் சீடர்களை அந்த நிகழ்வுக்குள்ளே கொண்டு வரணும். கஷ்டப்படுத்தினா அவங்களோட மனநிலையை வந்து, அதாவது உள்ளுக்குள்ளே இகலோகத்தில் இருக்கிற மனம் வந்து கஷ்டப்படும், துன்பப்படும். ஏன்னா உண்மையை சொல்லையில் மருந்து கசக்கும். கசப்பான உண்மைகளை நான்கிற விஷயங்களை தூக்கி வெளியே போடுங்க. நான் போனால் தான் அவன் வருவான், நீ இல்லாத போகிறந்தான் உன்கிட்ட இறை வந்து தங்குவான். காமகுரோத லோபங்கள் இல்லாத போது தான் பஞ்ச இந்திரியங்களோட ஆற்றல் வந்து நல்லா நல்ல விஷயங்களை நோக்கி, அமைதியை நோக்கி, சாந்தத்தை நோக்கி பயணப்படும் போது தான் உங்களுக்குள்ள இறை குடிகொள்வான் அப்படிங்கிறத உயர் சூட்சமத்தை வந்து எளிமையாக கற்றுக் கொடுத்து தவத்தில் எவ்வளவு எளிமையாக உட்கார வைக்க முடியுமோ எளிமையான கருத்துக்களை கூறி ஞானத்தை எல்லாம் உங்களுக்கு அற்புதமாக நம்ம அன்னை அந்த அற்புதமாக குழந்தைக்கு சோறு ஊட்டுவது போல சித்தர்களும் தேவர்களும் சிவசபையில் இருந்து சிவமகா வாலை சுத்தன் மூலமாகவும் ஆதி அவனுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆதி கைலாய சிவசூட்சம நூல் மூலமாகவும் அருளப்பட்டு வருது. இப்போ 10 நாட்களே இருக்கும் பட்சத்தில் அது எனக்கு உனக்கு அப்படின்னு தேடி அலையதை விட்டுட்டு சிவசபையை நம்பி வணங்கி நில்லுங்க. அதாவது உங்களோட கேட்கும் தன்மை வந்து பிரபஞ்சத்தோட ஒட்டி இருக்கிற தன்மையாக இருக்கட்டும், பிரபஞ்ச சபையோடு இணைஞ்சிருப்பேன், பயணப்படுவேன், பிரபஞ்ச சபையை நம்புவேன், ஏதாச்சும் நானும் எல்லா விஷயங்களும் எனக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு, சபைக்கு வந்துடு உணர்ந்துட்டேன், பிரபஞ்சத்திட்ட இருந்து எடுத்த விஷயத்த கொடுக்காம இருக்கும்போது தான் பிரபஞ்சம் நம்மளை கஷ்டப்படுத்துது அப்படிங்கிற உயர் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு உயர் சரணாகதியோட ஓங்கி நிற்கின்ற கொடிமரத்தை சூட்சமமாக முழுவதும் சரணடைந்து தரையோட தரையாக படுத்து கையை வந்து தலைக்கு மேலே வச்சு வணங்கி சாஷ்டாங்கமான்னு சொல்லுவாங்க. சர்வ அங்க நிலையிலும் பூமியில் படம்படியாக சூட்சமத்தில் வணங்கி சித்தனையும் சிவசபையும் சிவ கொடிமரத்தையும் சிவப்பிரபஞ்சத்தையும் வணங்குவதா நினச்சி வணங்கி உயர் சரணாகதியோட 10 நாட்கள் இன்னும் பிரம்ம முகூர்த்த வேலையில் கட்டாயம் நீங்கள் தவத்தில் அமருங்க. அமர முடியாதவங்க, மாலை போட்டவங்க, மாலை உங்களை வழி நடத்தி செல்லும். உயர்வாக வச்சுக்கோங்க. தேரப்போக்குக்கோ நேரப்போக்குக்கோ போடப்பட்ட விஷயங்கள் அல்ல. உங்களை சூட்சம மாலை சூடிய சீடர்கள்னு சொல்லப்படுது. அவங்களும் உயர் சரணாகதியோட இருங்க. உயர்வான விஷயம் ஏன் முன்னிலைப்படுத்தப்படுது, ஏன் தெரியப்படுத்தப்படுது, ஏன் அறியப்படுத்தணும்னு உங்களெல்லாம் பணிக்கப்படுது அப்படிங்கிறது வந்து உயர் புண்ணியம் அப்படிங்கிறத நினச்சி அதை செய்ய சொல்லி செய்ய சொல்லி சித்தர்களும் தேவர்களும் அலுத்து போயிட்டாங்க. ஆதிகைலாய சிவசூட்சம நூலும் அலுத்து போகலை. உங்களுக்கு கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்க, பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க, சபையில் இருக்கிறவங்க, பக்குவப்படாதவங்களுக்கு அந்த இதை பகிர்ந்து, பக்குவப்பட்டவங்க மீண்டும் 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 இன்னும் அதிகமான வழிபாடு முறைகளை எந்த வேலைகள் செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, சபையை உயர்நிலையிலே, உன்னத நிலையிலே, உத்தம நிலையில முதல் இடத்துல வச்சு நமக்கு தெரிகின்ற காட்சிகள் அனைத்தும் வந்து நமக்கு கொடுக்க அனுக்கிரகங்கள், வெற்றிகள் யாவுமே வந்து சிவசபைக்கு வந்த பிறகு நிகழ்ந்த நிகழ்ச்சிகள் உணர்றவங்க அது சிவப்பிரபஞ்சமாக இருக்கக்கூடிய ஆதிகைலாய சிவசுச்ச சிவமகா சித்த அகத்திய மகா ஆற்றலுக்குள்ளே இருந்து அற்புதமான பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையில் இருந்தால் உங்களுக்கு பகிரப்படுது. அதன் ஆற்றல் இருந்தால் அத்தனை அனுக்கிரகங்கள் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இன்னும் உயர்வாக கிடைக்கிறதுக்கு உயர்வா உயர்வா 10 நாட்கள் பயணப்படுங்க. பின்னாடி வந்து இந்த நிலை வந்து கொடுப்பாங்க. இருந்தாலும் எங்களுக்கு கொடுப்பாங்களோ கொடுக்க மாட்டாங்களோ அப்படிங்கிறத ஒரு அச்சத்தில் நினைக்கோங்க. இந்த 10 நாட்கள் உங்களுக்கு வரும் வருடங்களில் பயணிக்கிறதுக்கு உண்டான ஒரு உயர் சாவியை அங்கங்கே இருக்கக்கூடிய கதவுகளை திறக்கக்கூடிய, அங்கங்கே தடை கதவுகளாக முன்னேற்ற நிகழ்வு முன்னேற்றம் விடாமல் தடைக்கற்களாக இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் தகர்த்து உயர் சூட்சமத்தில் தகர்த்து தெரிகின்ற நிகழ்வாக இந்த நிகழ்வு எரியும். அதுக்கு என்னதான் பண்ணனா ஒன்றுமே பண்ணாமல் இருங்க. உயர்வாக சபையை முதல் இடத்துல வச்சிருங்க, முழுவதும் வச்சிருங்க. பார்க்கறவங்ககிட்ட சொல்லுங்க. நீங்களும் அமைதியாக உட்காந்து உங்களை நீங்கள் அறிங்க. உங்களுக்குள்ளதான் சிவம் இருக்கார். உங்களை எல்லாம் மறைச்சிக்கிட்டு இருக்கு, நம்மளை எல்லாம் மறைச்சிக்கிட்டு இருக்கு. அந்த மறைக்காத விஷயங்களை தள்ளி வச்சுட்டு உயர்வாக இருக்கிற உன்னதமான பிரபஞ்ச ஆற்றலை வெளிக்கொண்டு வாங்க. பிரபஞ்சமே நீங்கள் ஆகுங்க, பிரபஞ்ச சபையாக நீங்கள் ஆகுங்க, பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்தனா ஆகுங்க. ஒட்டுமொத்த கணங்களையும் ஒட்டுமொத்த தேவ சித்தர்களையும் ஒருங்கே உங்களுக்குள்ள வச்சிருந்து அற்புதமாக உலகாளும் தன்மையை பட்டு, உயர் பிரபஞ்சமாளும் தன்மையை பட்டு, தன்னை ஆளும் தன்னை தன்மையாளும் தன்மையினால அத்தனை விஷயங்களையும் ஆள முடியும் அப்படிங்கிறத உயர் சூட்சமத்தில் சொல்லி, இதுக்கு அந்த விஷயம் இந்த விஷயங்கள் ஏற்றங்கள் இறக்கங்கள் தோற்றங்கள் எந்த விஷயமும் வந்து தடையா இல்லை. உங்கள் வறுமையும் தடையா இல்லை, நீங்கள் பிறந்த இடமும் தடையா இல்லை, நீங்கள் வாழ்கின்ற பூமியும் சபையா தடையா இல்லை, நீங்கள் அங்கங்கே இருக்கியே அவ்வளவு கஷ்டப்படுதிய தூரத்தில் இருக்கோம், எல்லாம் எந்த விஷயமும் தடையா இல்லை. உயர் சரணாகதி உன்னதமான அன்பை உள்ளம் முழுவதும் அணிஞ்சு சிவமா நினச்சி சிவமா வலம் வரும்போது சிவமாவே மிளிர்வீக அப்படிங்கிறத சொல்லி உங்களை இந்த பதிவு போட சொல்லி என்னைய வந்து உள்ளே இருந்து உணர்த்தி உணர்த்தி உந்தி உந்தி சொல்லப்பட்டது. 2 நாட்களாக சொல்லப்பட்டு இன்னைக்கு 10 நாட்களாக இருக்கும் பட்சத்தில் உங்களிடம் பகிர்கிறோம். இதுக்குள்ளே என்ன இன்னும் புரியணும்னு சொல்லணும்னா மொத்தத்தில் 10 நாள் தான் இருக்குது. உயர் அந்த பம்பர் அந்த பம்பர் லாட்டரின்னு சொல்லக்கூடிய அந்த அதிர்ஷ்டம்னு சொல்லக்கூடிய அந்த புதையல்னு சொல்லக்கூடிய நிலையை பெறதுக்கு அந்த 10 நாட்களை பொக்கிஷமாக வச்சு சிவசபையில் வலம் வர்ற சீடர்களும் சித்தனோட வலம் வர்ற சீடர்களும் நூல்களை சூட்சமமாக தாங்கி வர்ற சீடர்களும் எத்தனையோ சீடர்களுக்கு நூல் பகிரப்பட்டாச்சு.
வெளியே தெரியாமல் அந்த நூல் தான் வழி நடத்திக்கிட்டு இருக்கு, காட்சிப்படுத்துது, விவரங்களை தெரிய வைக்கி, எல்லா விஷயங்களையும் புரிய வைக்கி, அதிர்ஷ்டங்களை எல்லா விஷயங்களும் அந்த நூல் தான் உங்களுக்கு வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கு. அது இன்னும் மிளிரும் இன்னும். ஆனால் சூட்சமத்தில் நூல் தாங்கும் சீடர்கள், இயல்புல நூல் தாங்கும் சீடர்கள் எல்லாருக்கும் சிவசபையில் இருந்து மட்டும்தான் ஆற்றல், சிவமகா வாலை சித்தன் இடமிருந்து தான் மட்டும் ஆற்றல் சிவ பிரபஞ்சமாக விழுந்திருக்கின்ற அற்புதமாக இத்தகைய உயர் சூட்சமங்கொண்ட உன்னத தளத்தில் இருந்தால் ஆற்றல் பகிரப்படுது அப்படிங்கிறத உணர்ந்திருக்கிய மீண்டும் உயர்வாக உணர்ந்து உங்களுக்குள்ளே இருக்கிற வேற்று மாற்று நிலைகள்லாம் வேற இருந்து தூர பார்த்து இன்னும் துணிஞ்சு இறங்கியல வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி வெற்றி நிச்சயம், ஆனந்தம் நிச்சயம், அற்புதம் நிச்சயம், அதிசயம் நிச்சயம், அபூர்வம் நிச்சயம், சிவமாக நீங்கள் ஜொலிப்பது நிச்சயம், சிவப்பிரபஞ்சமாக நீங்கள் ஜொலிப்பது ஜெயிப்பது எல்லாம் நிச்சயம் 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 நிச்சயம்னு. ஏன்னா சிவசபையால் முடியும் போது, சித்த சிவமகா வாலை சித்தனால் முடியும் போது அவங்கள நம்பி வருகின்ற துணிஞ்சி பயணத்தில் இணைஞ்சிக்கிற உங்களாலையும் முடியாது, ஒன்றுமே இல்லை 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 அப்படிங்கிறத சொல்லி எல்லாம் இங்கே அற்புதம் நடக்கும், நிகழும், நடக்க போகுது. இன்னமெல்லாம் இப்படி உரைகள் எல்லாம் வந்து இப்படி உங்களையெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுத்தி உங்கள் மனசுக்குள்ள போய் காயப்படுத்தி சொல்லக்கூடிய நிகழ்வுகள்லாம் வருங்காலங்களில் சொல்லதுக்கு கூட இறை நூல் தான் பேசுமே தவிர இறை சித்தனுக்கோ அந்த உயர் சீடர்களுக்கோ வழி நடத்தி செல்லுதவங்களுக்கோ நேரம் கூட இல்லாத அளவுக்கு சபை வளரப்போகுது. வளர்ந்துக்கிட்டு தெரியுத விஷயத்தை இப்பவும் அங்கங்கே மேற்று நிலைகளுக்குள்ள எத்தனையோ பேர் சபையோட பயணப்பட்டு வந்தாலும் அந்த நான் தன்மை இல்லாமல் இருக்குது. தன்னை அடையாளப்படுத்திக்கிடணும் அப்படிங்கிற நிலை இன்னும் அழியாமல் இருக்குது. இல்லை என்னோட உயர்ந்தான் அவனா இவனா இங்கே எவனுமே இல்லை, எல்லாமே அவன் சிவன் தான் அப்படிங்கிற நிலையை வளர்ந்து அங்கிட்டு உட்காந்துக்கலாமா இங்கிட்டு உட்காலாமா அதை செஞ்சிடலாமா இதை செஞ்சிடலாமா அந்த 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 வேறுபட்ட மாறுபட்ட நிலைகளுக்கெல்லாம் உள்ள இருந்து உயர் சிவசபையின் உத்தமமான சூட்சமட்டம் எனக்கு அங்கே ஆற்றல் கிடைச்சது, இங்கே ஆற்றல் கிடைச்சது, என் குலதெய்வத்திட்ட இருந்து வந்துருச்சு, நான் அங்கே போய் அவ்வளோ நாள் உட்காந்துக்கிட்டு இருந்தேன் வந்துருச்சு, இங்கே போய் இவ்வளோ நாள் உட்காந்துக்கிட்டு இருந்துச்சு, எனக்கா உள்ளுக்குள்ளே இருந்து உணர்த்துனாங்க அப்படிங்கிற குப்பை கூலங்களையெல்லாம் எடுத்து தூர போட்டு எல்லாம் சிவசபையால் நடந்தது, சிவமகா வாலை சித்தனால் நடந்தது, அகத்தியத்தால் நடந்தது அப்படின்னு வந்து இங்கே அகத்தியமே ஜெனிச்ச அற்புதமான தலம், சிவ அவதாரம் எடுத்த தலம், அகத்தியம் பரவி நிற்கின்ற அற்புதமான எல்லை. பிரபஞ்சம் முழுவதும் இருந்தாலும் சிவத்தோட ஆற்றல், பிரபஞ்ச திருமுருகனோட ஆற்றல், பரந்தாமன் ஆற்றல், அவதார நிலைகளோட ஆற்றல், சித்த பெருமக்களோட ஆற்றல்லாம் பிரபஞ்சம் முழுவதும் நிறைஞ்சு இருந்தாலும் இங்கே உயர் உன்னதமான உத்தம காரணத்துக்காக பீரிட்டு கிளங்குகிற தலமாக, அதாவது அங்கங்கே பரவி இருக்கிற விஷயங்களை மையப்படுத்தி ஒரு புள்ளி வழியாக ஒரு டியூபின் வழியாக தான் நம்ம உலகம் ஃபுல்லாக ஏறு இந்த காற்று பரவி இருந்தாலும் ஒரு விஷயத்துக்குள்ளே இருந்தால் வாங்க முடியுது, ஒரு எல்லைக்குள்ளே இருந்தால் வாங்க முடியுது, ஒரு தளத்துக்குள்ளே இருந்தால் வாங்க முடியுது, ஒரு வாசல் வழியாக தான் வாங்க முடியுது, உயர் உயர் சூட்சம காவல் மூலியமாக தான் வாங்கப்படுகிறது. உயர் உயர் ரகசிய எண்களை தட்டும்போது தான் அந்த கதவு திறக்கு அப்படிங்கிற விஷயங்களை எல்லாரும் புரிஞ்சு, அது சிவசபை தான், சித்த சபை தான், சிவநூல் தான், சிவமகா வாலை சித்தன் தான் அப்படிங்கிற விஷயத்தை அறிஞ்சு தெரிஞ்சு பயணப்படும் போது மீண்டும் வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்லி உயர்வா அமிர்தம். ஓம் அகத்தீசாய நமக.